தமிழர்கள் யார்? யூதர்களைப் பற்றி சற்று முன்பு ஒரு காணொளியை செய்தேன். அந்த வகையில் தமிழர்கள் யார்? தமிழர்களுக்கென்று ஒரு நாகரிகம் உண்டா? பண்பாடு உண்டா என்றால் நிச்சயமாக உண்டு. நாம் தற்பொழுது 2024 டிசம்பர் மாதத்தில் இருக்கிறோம். இந்த 2000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். அதற்கு நமக்கு சான்றாக இருப்பது கீழடி. கீழடியில் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி அவர்கள் சிந்து நதிக்கு அந்த பகுதிக்கு போனார்கள் என்பது சொல்வதுதான் இந்த தமிழர்கள் யார் என்பதை உலகுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு காணொளியாக அமையும். பலர் அதை பற்றி பேசி வருகிறார்கள், பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்காக டாக்குமெண்ட் எல்லாம் தயாரிக்கிறார்கள். 2000 வருடம் என்று சொல்லும் பொழுது நமக்கு முதலில் ஞாபகம் வருவது திருவள்ளுவர், திருக்குறள். அதற்கு முன்பு தொல்காப்பியர், தொல்காப்பியம், கீழடி நாகரிகம். கீழடியில் ஒரு பெரிய நாகரிகம் இருந்தது. சமீபத்தில்தான் ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்புதான் அகழ்வாய்வின் மூலம் நமக்கு தெரிய வந்தது. அங்கே ஒரு பெரிய நாகரிகம் இருந்தது. அந்த கீழடி மட்டுமல்ல, பல இடங்களில் இன்றளவும் தமிழக அரசு அதை முன்னெடுத்து அங்கெங்கெல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்து வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியில் அவர் இருக்கிறார்கள். நாமெல்லாம் மதம் சார்பற்ற தன்மையை தான் வாழ்ந்துள்ளோம். நாம் என்றால் தமிழர்கள். நமக்கு இயற்கை வழிபாடுதான். அந்த 5 நிலங்களை போற்றித்தான் நாம் வாழ்ந்தோம். நிலத்தையே பிரித்தோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று பிரித்து அந்தந்த பகுதிக்கு ஒரு தலைவனை வைத்து நாம் வாழ்ந்தோம். எப்பொழுது? நான் சொல்வதெல்லாம் 2000 வருடங்களுக்கு முன்பு. அது இன்றளவும் நாம் எப்படி தெரிந்து கொள்கிறோம் என்றால் இந்த பரிபாடல் இது போன்ற இலக்கியம் மூலமாகத்தான் நமக்கு தெரிய வருகிறது. இல்லை என்றால் நமக்கு தெரியாது.
ஆனால் தற்பொழுது மதம் சார்ந்ததாக மாறிவிட்டது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மதம். நான் இந்து என்கிறார்கள், நம்மிடையே சிலர் கிறிஸ்தவர்கள் என்கிறார்கள், சிலர் இஸ்லாமியர்கள் என்கிறார்கள், சிலர் பௌத்தர்கள் என்கிறார்கள், சிலர் சமணர்கள் என்கிறார்கள், இன்னும் சிலர் எதை எதையோ அவர்கள் சொல்கிறார்கள். எப்படி இதையெல்லாம் நான் கலந்து ஆராயும் பொழுது தமிழர்கள் நிச்சயமாக இவர்களுடன் சேராத ஒரு தனித்தன்மை உடையவர்கள்தான். அது எப்படி நமக்கு தெரிகிறது என்றால் இலக்கியத்தின் மூலமாகவும் அகழ்வாய்வின் மூலம்தான் நமக்கு தெரிய வருகிறது. இதை சென்னை மாகாணமாக இருந்த இடத்தை தமிழ்நாடு என்று அறிஞர் அண்ணா காலத்திற்கு பிறகுதான் அந்த பெயரையே மாற்றினார்கள். ஏனென்றால் தமிழர்கள் உலகமெங்கிலும் அவர்கள் வணிகர்களாக சென்று வந்துள்ளார்கள். எங்கெங்கெல்லாம் அவர்கள் சென்றார்களோ அங்கெல்லாம் அவர்களை ஒரு லிங்கத்தை வைத்து வழிபட்டுள்ளார்கள் என்பதுதான். சமீபத்தில் நான் படித்த செய்தி, பிரான்சு நாட்டில் ஒரு திருவள்ளுவர் சிலையை நிறுவியுள்ளனர். ஏனென்றால் அறம்பொருள் இன்பம் இது ஒரு உலகம் சமயமாக திருக்குறள் இருக்கிறது. அதை பற்றி ரஷ்யாவில் பேசுகின்றனர். பல நாடுகளில் தெரிந்து வைத்துள்ளார்கள். ஆனால் சிலருக்கு தமிழா என்று கேவலமாக சொல்லும் அளவிற்கு நாம் பரப்ப இல்லை, பரப்புரை செய்வதில்லை, அதனால் தெரிவதில்லை. நாம் எல்லாம் வெறும் அரசியலிலே வாழ்ந்துவிட்டோம். நம்மை தமிழை வளர்ப்பதற்காக அதிகமாக எதுவும் நாம் செய்யவில்லை. பெருமைப்படுத்தி சொல்கிறோம், உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழி, இலக்கியம், இலக்கணம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே தவிர நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய நாகரிகத்தையும் உலகத்திற்கு இப்பொழுதுதான் நாம் செய்ய ஆரம்பித்துள்ளோம். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசுதான் அதை முன்னெடுத்து செய்து வருகிறது. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, தமிழ் மொழி என்றாலே அங்கே திருக்குறள் தான் முதலில் வருகிறது. அதிலிருந்து தான் நாம் பல இலக்கியங்கள் மூலம்தான் தெரிகிறது. பரிபாடல், கலிங்கத்து பரணி, பட்டினப்பாலை இது போன்ற நூல்கள் மூலம்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். அகழ்வாராய்ச்சியின் மூலமும் அதிகமாக தெரிந்து கொள்கிறோம். எனவே நண்பர்களே, நாம் தமிழர்கள் என்ற அடையாளத்தை எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது. நமது பெருமைகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். திருக்குறளையும் திருவள்ளுவரையும் கீழடியையும் சிந்து சமவெளியை பற்றியும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். பரப்புரை செய்ய வேண்டும். இந்த வீணர்களை புறந்தள்ளிவிட்டு தமிழன் என்ற அடையாளத்தை நாம் உலகுக்கு வெளிக்காட்ட வேண்டும். அதுதான் எனது விருப்பம். நீங்களும் அதை விரும்புவீர்கள் என்று நான் நினைக்கிறேன். விரும்ப வேண்டும் என்றும் சொல்கிறேன். அவ்வளவே.